குருவே சரணம். முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆவணி மாதம் பதினாலாம் தேதி சனிக்கிழமை. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்குமே மத்தியானம் ரெண்டு முப்பத்தஞ்சு மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் தொடர்கிறது. மனசுல துன்பம் மிகுதியா இருக்கும். ஆனாலும் அன்பா பெருந்தன்மையா நடந்துக்குவீங்க. குழந்தைகளோட அன்பும் அனுசரணையா நடந்துக்குவீங்க. ஹார்ட்வேர் துறைகளில் இருக்கிறவங்களுக்கு பொருளாதார தன ஆதாயம், பொருளாதார ஆதாயம் இன்னைக்கு கிடைக்காது. ஆனால் அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு சிறப்பாக அமையும். குடும்ப ஒரு குடும்பத்துக்கு உண்டான பண தேவைகளாகட்டும், சொந்த ஊரில் சொத்து பத்துகள் சார்ந்த விஷயங்களாகட்டும், ஒரு வேலைவாய்ப்பு சம்பந்தமான விஷயங்களாகட்டும், ஒரு பெரிய அளவிலான தொழில் நிறுவனங்களாகட்டும், இன்னைக்கு தன ஆதாயத்தை நீங்கள் பார்க்கவே முடியாது. இதெல்லாம் ஒரு பொது பலன்கள் தான். நீங்கள் சரியான பலன் தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு கன்சல்ட் பண்ணணும். மேலே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.